Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிக்கால மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிக்கால கார்டன் ட்ராக் DI 20 model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டருங்க. ரன்னிங் ஹவர்ஸ் லோ ஹவர்ஸாக வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. 2023 மாடல் வண்டிங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தான். அன்ரெஜிஸ்டர்டு வண்டிங்க. எடுக்கிறவங்களோட பெயருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. இல்லை ரொம்ப லாங் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரவங்க அவங்களே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கிறதுனாலும் பேப்பர்ஸ் கையில் வந்து கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் நேரடியாக ஓனரை தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,85,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் இருக்குங்க. சேலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. சோனாலிக்கால கார்டன் ட்ராக் DA 20 model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் எந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.